இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் பெண்களுடைய, அதுவும் ஏழை பெண்களுடைய வங்கி கணக்கில் 8500 ரூபாய் வந்து அவர்களுக்கு வந்து போடப்படும் அப்படின்னு பேசுகிறார். இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க? அவங்க தேர்தல் வாக்குறுதியா சொன்னதுதான், இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
காங்கிரஸ் மீது ஒரு சின்ன நம்பிக்கை அப்படின்றது உருவாகி இருக்கிறது அப்படின்னு நான் பார்க்குறேன். 2014 காங்கிரஸ் மீதான அந்த நம்பிக்கை 2014ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா, ராகுல் காந்தி ஒரு பப்பு, ராகுல் காந்தி வந்து ஒரு காமெடியன் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை பாஜக கட்டமைத்தார்கள். அந்த பிம்பத்தினுடைய தாக்கம் வந்து பெரிய அளவுக்கு இருந்துச்சு அந்த தேர்தல். 2019லையும் அது அப்படியே தொடர்ந்துச்சு. ஆனால் 2024ல் நீங்கள் ராகுல் காந்தி அப்படின்ற ஒரு நபரை நீங்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. ராகுல் காந்தியை இன்னும் வந்து பப்பு பப்பு அப்படின்லாம் பார்க்கறதில்ல. அவருடைய இமேஜ் வந்து மாறி இருக்கிறது. அந்த பாரத் ஜோடோ நியாய யாத்ரா, பாரத் ஜோடோ யாத்ராவுக்கு பிறகே வந்து அதனுடைய தாக்கம் பல்வேறு மாநில தேர்தல்களில் அதோடைய தாக்கம் இருந்திருக்கு. அப்போது பிஜேபி வந்து ராகுல் காந்தி மாதிரி ஒரு கேரக்டரை வச்சு நாம் வந்து மோடியை இன்னொரு பக்கம் காமிச்சு வந்துடலாம் அப்படின்னும் போது, இப்போ ராகுல் காந்தியுடைய தாக்கமும் வந்து பெரிய அளவுக்கு அந்த கேம்பெயினில் இருக்குது. ராகுல் காந்தியை மக்கள் வேறு விதமாக பார்க்கிறார்கள். ராகுல் காந்தியை மக்கள் வந்து முன்ன பார்த்தது மாதிரியே இப்போவும் அவரை வந்து கன்சிடர் பண்ணல அப்படின்ற ஒரு மாறுதல் என்பது இந்த தேர்தல் களத்தில் நம்மளால் பார்க்க முடிகிறது. ரெண்டாவது, உங்களுக்கு பிரியங்கா காந்தி கேம்பெயின் ஒரு பக்கம், ராகுல் காந்தியோடைய ஒரு கேம்பெயின் ஒரு பக்கம்னு ரெண்டு பேருடைய கேம்பெயினும் வந்து கிரவுண்ட் லெவலில் ரெசனேட் ஆகுது. காங்கிரஸ் கட்சி செய்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொன்னால் கூட அந்த அவங்க கொண்டு வந்த அந்த கேரண்டிஸ், அந்த நியாய் பத்ரா, இதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு மக்கள் மத்தியில் பேச்சு பொருளாக மாறி இருக்கிறது. உங்களுக்கு கர்நாடகா எடுத்துக்கோங்க, இல்லை தெலுங்கானா எடுத்துக்கோங்க, இந்த பகுதிகளெல்லாம் வந்து அந்த காங்கிரஸுடைய கேரண்டியை வந்து மக்கள் பேசுகிறாங்க. ஸோ அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. இன்னொரு பக்கம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா
ஆந்திரான்னு சொன்னதுனால இடைமறிச்சு இந்த கேள்வி. சவுத் ஏற்கனவே ஒரு பேஸ் வந்து காங்கிரஸ்க்கு இருந்தது, அவங்க ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிற மாதிரி தான் எலெக்ஷனுக்கு முன்னாடியே வந்து ஒரு அரித்மேட்டிக் கால்குலேஷன்லாம் சொல்லப்பட்டுச்சு அது. ஆனால் நார்த்லையும் காங்கிரஸுடைய தேர்தல் வாக்குறுதி அவர்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்த்திருக்கிறதா பார்க்குறீங்க?
காங்கிரஸுடைய தேர்தல் வாக்குறுதிகள் நார்த்தில் வந்து பெரிய அளவுக்கு ரீச் ஆகலைன்னா கூட ஓரளவுக்கு அது பேச்சு பொருளாக மாறி இருக்கு டிஃப்ரெண்ட் செக்மெண்ட்ஸ் மத்தியில். இப்போ காங்கிரஸுடைய அந்த கேரண்டிஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த மக்களுக்கான கேரண்டிஸ் அப்படின்னு அவங்க கொடுக்கல. ஒவ்வொரு செக்மெண்ட், விமென்னா அவங்களுக்கு ஒரு ஸ்கீம், இளைஞர்கள்னா அவங்களுக்கு ஒரு ஸ்கீம், வேலை வாய்ப்பு அப்படின்ற விஷயத்த அவங்க தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக மந்திரிகளே, பாஜக எம்பிக்களே வந்து பேச தயங்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து காங்கிரஸ் கட்சி பேசுது அப்படின்னும் போது ஓரளவுக்கு அதுக்கான ரீச்சும் இருக்குது. இப்போ உங்களுக்கு யூபி, ஹரியானா, பீகார் போன்ற பகுதிகளெல்லாம் இந்த அக்னிவீர் ஸ்கீமை நாங்கள் வந்தால் கேன்சல் பண்ணுவோம், அதை ஸ்கிராப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அப்போ அவங்க செக்மெண்ட் செக்மெண்ட்டாக வந்து அந்த வாக்குறுதிகளை கொடுத்துருக்காங்கன்னும் போது அந்த செக்மெண்ட்டுக்கு அந்த வாக்குறுதிகள் ரீச் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்குறேன். பட் பொதுவாக காங்கிரஸுக்கான ஒரு ஆதரவு மனநிலையை உருவாக்குவதற்கு இன்னும் காங்கிரஸ் வந்து வேலை செஞ்சுருக்கணும். அவங்க எலெக்ஷனுக்கு கொஞ்சம் ஒரு 3 மாதம் 2 மாதம் முன்னாடி தான் அந்த வேலையை ஆரம்பித்தாங்கன்னும் போது பாஜக இந்த வேலையை வந்து 5 வருஷம் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க.
Round the clock process.
round the clock அவங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது காங்கிரஸுடைய பூத் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது காங்கிரஸ் கட்சியினருக்கே உறுதியாக தெரியாத ஒரு நிலை இருக்குது. பல பகுதிகளில் வந்து காங்கிரஸ் கட்சி தலைவர்களும் கீழே இருக்கக்கூடிய பூத்தில் லெவலில் இருக்கக்கூடிய ஆட்களும் வந்து நிறைய பேர் கட்சி விட்டு போயிருக்காங்க, நிறைய பேர் வேறு கட்சிகளுக்கு போயிருக்காங்க, நிறைய பேர் மாறி இருக்காங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு நீங்கள் இந்த வாக்குறுதிகள்லாம் வந்து மக்கள் மத்தியில் போனாலும் உங்களுக்கு அந்த பூத் மேனேஜ்மெண்ட்டில் தான் எலெக்ஷன் அப்படின்றது ஒன்று இருக்குது. அந்த இடத்துல பிஜேபி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அதனால தான் வந்து யாராலையும் வந்து காங்கிரஸுக்கு ஒரு ஈஸி எட்ஜு கொடுக்க முடியல. நிறைய பேர் இப்போ யூபிலெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னா நிச்சயமாக இருக்குது. ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னு தெரிஞ்சதுனால தான் பாஜக வந்து மாற்று கட்சியிலேருந்து வந்தவங்களுக்கெல்லாம் வந்து சீட்டு கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்க கட்சிக்காரங்களே வந்து மீண்டும் வந்து போட்டியிட வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா வாய்ப்பு அவங்க தேர்தலில் தோல்வி அடைஞ்சிருவாங்கன்றதுனால மாற்று கட்சியினருக்கு நிறைய பேர் வந்து அவங்களுக்கு வந்து சீட்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு அந்த லெவலில் வந்து ஒரே கான்ஃபிடென்ஸ் வந்து பிஜேபி கிட்ட இருக்கிறது. நான் என்ன பார்க்குறேன்னா அந்த பூத் மேனேஜ்மெண்ட் தான் ஒரு கான்ஃபிடென்ஸாக இருக்குது. அது காங்கிரஸ்ட லேக்கிங்காக இருக்குது. நீங்கள் என்ன வேணால் அறிவிப்புகளை வெளியிடலாம், ஆனால் அந்த அறிவிப்புகள்லாம் வந்து வாக்குகளாக மாற வேண்டும் அப்படின்னா அந்த பூத் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது ஒரு ரொம்ப குரூஷியலான ஆஸ்பெக்ட். அதில் காங்கிரஸ் வந்து கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தேக்க நிலை இருக்கிறது காங்கிரஸுக்கு அப்படின்னு நான் பார்க்குறேன். பட் பொதுவாக
இப்ப மோடிக்கு எதிரான ஒரு அலை வீசுகிறது அப்படின்னு ராகுல் குறிப்பிடுகிறார். இதை வந்து இதற்கு முன்பு அவர் குறிப்பிட்டாரானா இல்லை, ஆனால் இப்ப ஒரு வாரமா இந்த வார்த்தையை பயன்படுத்துறதை நம்மளால பார்க்க முடியுது ஊடகங்கள்ல. அது மோடி அலை 2014, செகண்ட் வேவ் 2019ன்னு சொன்னாங்க. இப்ப அதற்கான கவுண்டர் பாயிண்டா இல்ல கிரவுண்ட் அப்படி இருக்குன்னு நீங்க பார்க்கறீங்களா?
உங்களுக்கு இந்த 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 எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வேவ்லெஸ் எலெக்ஷன் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். உங்களுக்கு எந்த பகுதியிலையும் வந்து மோடிக்கு ஆதரவான அந்த அலை அப்படின்றது எங்கேயுமே வந்து நம்மளால் பார்க்க முடியல. ஏன்னா கடந்த 2019 இருக்கட்டும் 2014 இருக்கட்டும் போகிற இடங்கள்லாம் மோடி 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 அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும்தான் வந்து அவங்க கட்டமைச்சிட்டு இருக்காங்க. இப்போ அந்த வாய்ஸ் வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு. ரெண்டாவது என்ன ஆயிருக்குன்னா உங்களுக்கு ஹெமந்த் சோரனுடைய அரெஸ்ட், ஜார்க்கண்ட் முதலமைச்சர், அதுக்கப்புறம் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அரெஸ்ட் வந்து உங்களுக்கு அந்த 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 நெரட்டிவை மாற்றி இருக்கு அப்படின்னு பார்க்குறேன். அந்த நெரட்டிவை வலுவாக இவங்க எடுத்துகிட்டு போகல. பட் அந்த நெரட்டிவ் எதற்கு வழிவகுத்திருக்குன்னா, இந்த கைதுகள்லாம் இந்தியா வந்து ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி போகிறதா அப்படின்ற அந்த கேள்வியை வந்து மக்கள் மத்தியில் எழுப்பியிருக்காங்க. ரெண்டாவது, காங்கிரஸோடைய ரெண்டு சைலண்ட் கேம்பெயின் வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு பார்க்குறேன். ஒன்று வந்து மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தாங்கன்னா 370 சீட்ஸோட ஒரு அபார மெஜாரிட்டியோட அவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா கான்ஸ்டியூஷனை மாற்றிடுவாங்க, அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றிடுவாங்க, ரிசர்வேஷன்ஸை வந்து நீக்கிடுவாங்க அப்படின்ற அந்த கேம்பெயின் வந்து பெரிய அளவுக்கு கிரவுண்ட் லெவலில் போய் ரீச் ஆகிருக்கு. அது பல தரப்பினர் மத்தியில் ஒரு அதிருப்தியை உண்டாக்கியிருக்கு. அதுக்கப்புறம் அது கவுண்டர் கன்சால்டேஷனுக்கும் வழிவகுத்திருக்கு. அப்போ பிஜேபி செய்திருக்கக்கூடிய ஒரே தவறு என்னன்னா, என்னுடைய கணிப்பு அதுதான், அவங்க 370 அப்படின்னு அந்த மேஜையை தட்டி சொன்னாங்க இல்லையா, அது கவுண்டர் ப்ரொடக்டிவாக பிஜேபிக்கு மாறி இருக்கு அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா உங்களுக்கு மீண்டும் இவங்க வந்துட போகிறாங்க அப்படின்றதுக்காக பாஜகவுக்கு எதிரான பல அமைப்புகளும் சரி, பல அரசியல் இயக்கங்களும் சரி, எல்லாருமே வந்து ஒருங்கிணைந்து வேலை பார்க்கறத நம்மளால் பார்க்க முடியுது. ரெண்டாவது, காங்கிரஸ் மீது ஒரு நம்பகத்தன்மை அப்படின்றது உருவாகி இருக்கு அப்படின்னு ஏற்கனவே சொன்னேன். காரணம் என்னன்னா, அவங்களுக்கு யூபியில் எடுத்துக்கோங்க உதாரணத்துக்கு, யூபியில் வந்து அகிலேஷ் யாதவுடைய சமாஜ்வாதி கட்சி, சமாஜ்வாதி கட்சியோட காங்கிரஸ் கூட்டணியில் இருக்குது.
கூட்டணி
காங்கிரஸ் கட்சி ஆல்ரெடி வந்து ஒரு டெட் வெயிட்டாக தான் வந்து இந்த மாதிரி பெரிய கட்சிகள்லாம் பார்ப்பாங்க.
இருக்காங்க,
பட் இந்த தடவை காங்கிரஸ் கட்சியுடைய வாக்கு வங்கி அப்படின்றது இந்த மைனாரிட்டிஸும் தலித் கன்சால்டேஷனும் காங்கிரஸ் கட்சி இருக்கிறதுனால அதிகமாகுது. அப்போ உங்களுக்கு OBC, minorities and Dalit consolidation ஓரளவுக்கு நடக்கிறது, ரூரல் ஏரியாஸில் நடக்கிறது அப்படின்றது வெளிப்படையாக பார்க்க முடிகிறது. அப்படின்னும் போது இந்த காம்பினேஷன் ஆஃப் ஃபேக்டர்ஸ்லாம் வந்து ஒரு பெரிய அளவுக்கு கிரவுண்ட் லெவலில் ஒரு ஃபேக்டர்ஸாக மாறி இருக்குது. அதனால தான் உங்களுக்கு வந்து பிரதமர் நரேந்திர மோடியுடைய கேம்பெயின் தொனியே வந்து ஃபஸ்ட்டு ஃபேஸுக்கு அப்புறம் மாறிடுச்சு. அவர் முதல்ல விகாஸ் விக்சித் பாரத்னு பேசிகிட்டு இருந்தவர் திடீர்னு இந்து முஸ்லீம் அப்படின்னு போனதுக்கான காரணம் அவங்களுடைய வாக்காளர்களே, அதாவது கோர் ஹிந்துத்துவா ஓட் பேங்க்ல இருக்கக்கூடிய கோர் ஹிந்துத்துவா உடைய கருத்துக்களில் நம்பிக்கை எடுக்கக்கூடியவர்களே வெளியே வரமாட்டேன்றாங்க. காரணம் என்னன்னா அவங்கெல்லாம் கம்ப்ளசண்டாக இருக்காங்க, நாம தான் மீண்டும் ஆட்சிக்கு வரப்போகிறோம் அப்படின்ற அந்த எல்லைக்கு அவங்க போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வு பாஜக இடம் இருக்கிறது அப்படின்றதும் வந்து பார்க்க முடிகிறது. ரெண்டாவது, பிஜேபி வந்து ஒரு சென்ட்ரல் தீமோட எப்பவுமே வருவாங்க. ஒரு நேஷ்னல் லெவலில் ஒரு தீம் வந்து வச்சுருப்பாங்க. ஒன்று கரப்ஷன்னு, 2014 கரப்ஷன்னு, வளர்ச்சி, அது இதுன்னெலாம் பேசுனாங்க.
வளர்ச்சி,
அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தேச பாதுகாப்பு அப்படின்றதெல்லாம் 2019.
தேச பாதுகாப்பு
இந்த வாட்டி வந்து உங்களுக்கு ஹைப்பர் லோக்கல் இஷ்யூஸாக இந்த எலெக்ஷன் மாறி இருக்கு. இந்த எலெக்ஷனில் வந்து உங்களுக்கு அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய அந்த பிஜேபி கேண்டிடேட்டோ அல்லது அந்த சிட்டிங் எம்பி மீது இருக்கக்கூடிய அதிருப்தி, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயங்களாக மாறி இருக்கு. அப்படின்னும் போது ரொம்ப ஹைப்பர் லோக்கலாக இந்த எலெக்ஷன் மாறி இருக்கு. அதனால நம்மளால வந்து கணிக்க முடியல அப்படின்றாங்க. பட் இதெல்லாம் வந்து பாஜகவுக்கு ஒரு நல்ல செய்தி இல்லை அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
பேசலாம்.